உலகெங்கும் வாழும் அன்பு நெஞ்சங்களே, சித்தர்களின் ஜீவ ஜோதிடம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள உங்களின் சித்தயோகி பேரம்பலவாணனின் கருத்துக்களும் முன்னோர்களின் அனுபவங்களும். இதோ சுழன்று கொண்டிருப்பது நம் வான மண்டலத்தில் இருக்கின்ற நட்சத்திர கூட்டங்களாகும். அந்த நட்சத்திர கூட்டங்களின் சுழற்சிக்குள் நாம் வாழ்கின்ற பூமியை 24 மணி நேரங்களாக பிரித்துள்ளோம். இந்த 24 மணி நேரத்தில் நம்மளுடைய ஆன்மாவானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது 12 மணி நேரம் 12 மணி நேரம் என்று 24 மணி நேரங்களாக கடிகாரமாக நாம் வைத்திருக்கின்றோம். கால கணிதத்தை நாம் அங்கே காணுகின்றோம். அப்படிப்பட்ட கால கணிதத்தை காணும் பொழுது நம்மளுடைய ஆன்மா ஓய்வெடுப்பதற்காக எவரும் எதுவும் சொல்லாத அளவிற்கு பொது ஜனங்களுக்காக திருக்கோவில்கள் கட்டப்பட்டுள்ளோம். அந்த திருக்கோவில்களில் சென்று நாம் இளப்பாரவும் நம்மளுடைய எண்ணங்களை முறையிடவும் நம்மளுடைய முன்னோர்களின் வழி செல்லவும் ஒரு கோவில் அமைத்தார்கள். அந்த கோவிலின் திருக்கோவில்களின் வழியில்தான் நாம் செல்கின்றோம். அப்படிப்பட்ட திருக்கோயில்களுக்கு ஏன் திருக்கோவில் என்கிறோம் என்றால், நாம் உடல் ஒரு கோவில். இந்த கோவில் உள்ளே ஆன்மா என்ற உயிர் இருக்கிறது. அந்த உயிரே இறைவன் வாழும் இடம். இந்த இறைவன் வாழும் இடத்தில் இந்த உடலுக்கோ இந்த உயிருக்கோ ஏதேனும் ஆபத்தோ மனநிலை குறைவோ ஏற்படுமானால் அப்பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்றால், அங்கே அருகில் உள்ள கோவில்களுக்கு செல்கிறோம். அந்த கோவில்களில் சூரிய கதிரின் இயக்கத்தால் உள்ளே இருக்கின்ற மூலஸ்தானத்தில் பல எண்ணங்களின் குவியல் அங்கே வரும்போது அங்கே இருப்பது உன் எல்லோருடைய மனதிலிருந்து வருகின்ற ஒளியானது அங்கே ஒளியாக மாறுகிறது, வெளிச்சமாக மாறுகிறது. அங்கே காப்பர் கோட்டிங் மூலமாக, காப்பர் கம்பியின் மூலமாக மேலே உள்ள கோபுரத்திற்கும் கீழே உள்ள மூலஸ்தானத்திற்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி நம்மளுடைய மனநிலைக்கு மாற்றுதலுக்கு ஒரு சக்தியை அதில் அமைத்திருப்பது போல் நம்மளுடைய ஆன்மாவின் செயல்பாடுகள் ராகுவாகவும் கேதுவாகவும் இரண்டு பாகங்களாக நிழல் கிரகங்களாக அமைந்துள்ளது. இந்த நிழல் கிரகங்களை தான் நாம் தாத்தா பாட்டி என்கிறோம். ஞானக்காரகன் என்றும் நம்மளுடைய மோட்சக்காரகன் என்றும் நம்மளுடைய யோகக்காரகன் என்றும் நாம் பிரிக்கின்றோம். ராகுவை யோகக்காரன் என்றும் கேதுவை மோட்சக்காரகன் என்றும் பிரிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கால கடிகாரத்தில் நாம் எப்பொழுது பிறக்கிறோமே அப்பொழுது நம்மளுடைய கதிரானது தாயின் கருவிலிருந்து வெளியே வந்த அந்த கருவானது எப்படி ஒளி பெறுகிறது, எப்படி வெளிச்சம் பெறுகிறது, அந்த வெளிச்சத்திலிருந்து கிடைக்கின்ற ஆன்ம சக்தியானது உடலாக மாறி அந்த உடலிலிருந்து வெளியில் வருகின்ற ஒரு சப்தம், சவுண்ட், அந்த ஒளி இரண்டும் சேர்ந்து நாம் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் சொல்வதற்கும் அருமையான ஒரு உயிரோட்டத்தை கொடுக்கிறது. இதைதான் நாம் சித்தர்களின் ஜீவ ஜோதிடம் என்ற முறையில் காணுகின்றோம். இந்த ஜீவன் நம்மளோடு எப்படி இணைந்து செயல்படுகிறது என்பதை அவரவர்களின் பிறந்த நேரத்தையும் மாதத்தையும் வருடத்தையும் கணக்கிட்டு அதன் மூலமாக நாம் நிறைய விஷயங்களை உணர்கிறோம். தத்ரூபமான விஷயங்களை உணர்கிறோம். கிடைத்ததோ காலம், அதில் date of birth, time of birth, place of birth தான் கொடுக்குறோம். ஆனால் நம்ம உடலின் இயக்கம் எப்படி இயங்குகிறது, எந்த நாள் முதல் எந்த நாள் வரை எப்படி இயங்குகிறது, உடலில் உள்ள மச்சங்கள், காயங்கள், தழும்புகள் பிறப்புக்கு பிறந்த பிறகு வந்ததா, இடையில் வந்ததா, இடையில் வரப்போகிறதா என்பதை தெளிவாக காட்டுகின்ற ஒரு அற்புதமான சித்தர்களின் ஜீவ ஜோதிடமே இந்த ஜோதிடமாகும். நம் முன்னோர்கள் கையாண்டு வந்ததை நாம் சிலர் மறந்துவிட்டோம், சிலர் அதற்கு தலைப்பை மாற்றி கூறிவிட்டார்கள். இருப்பினும் நாம் ஜீவிக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் இந்த ஜீவ ஜோதிடத்தை உணர்ந்தோமானால் மிகவும் அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு மணி நேரத்தை 4 பாதங்கள் 4 பாதங்களாக பிரித்து 8ஆக்கி அதோடு சேர்த்து 9வது பாதமாக அந்த ஒரு பகுதியில் வைத்திருக்கின்றோம். அதுபோலவே 12 ராசியிலும் 12 9 பாகங்கள் இருக்கிறது. அது மொத்தம் 108 பாகங்களாகவும் 27 நட்சத்திரங்களாகவும் இருக்கிறது. அதற்கு தான் நம் பெற்றோர்களை கேட்பார்கள், உங்கள் குழந்தை எப்பொழுது பிறந்தது, எந்த நேரம் பிறந்தது, எந்த நிமிடம் பிறந்தது என்று. அந்த நேரத்தையும் நிமிடத்தையும் வைத்து கால கணக்குகளுக்குள் சென்று நம்மளுடைய கதிர் இயக்கங்கள் எதோடு தொடர்பு கொண்டு நம்மை இயக்குகிறது என்பதை நாம் உணர்ந்து நம் உடலில் ஏற்படுகின்ற சுகதுக்கங்களை தெளிவாக கூறுகின்ற ஒரு ஆற்றல் சித்தர்களின் ஜீவ ஜோதிடத்தில் உள்ளது. சித்தர்கள் என்பது நம்மளுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்ட சக்திகளை முன்கூட்டியே கூறி நம்மளை நெறிப்படுத்தியவர்களின் பேர் சித்தர்களாகும். அவருடைய உயிரோட்டமான ஜீவ ஜோதிடமாக நின்று நம்மை காப்பதனால் நாம் அதனையும் கற்றுணர்வோமாக.